சென்னையில வெள்ளம் வந்திருக்கும் போது அந்த வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நான் உதவி பண்றேன் அப்படின்னு சொல்லி அங்க போய் உதவி பண்ற நோக்கத்துல வந்து விளம்பரம் தேடிக்கிட்டு அந்த விளம்பரத்திலே வந்து வருமானத்தையும் பார்க்க நினைத்த நடிகை Nayanthara. அந்த Nayanthara வந்து இன்னைக்கு பல சர்ச்சைகளை வந்து சிக்கியிருக்காங்க. அதாவது Annapoorani படத்துல ஸ்ரீராமரை பத்தி தவறுதலா, அதாவது ஸ்ரீராமர் மாமிசம் சாப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்ல வந்தாங்க. அந்த சொல்ல வந்த விஷயம் வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் பேசப்பட்டு அந்த படம் வந்து ஓடிடி தளத்தில் வரும்போது ஓடிடி தளத்திலே வந்து நீக்கப்பட்டது. இந்த பிரச்சனை தமிழ் படம் தமிழ்நாட்டில் மட்டும் பிரச்சனை வந்தால் பரவாயில்ல, ஆனால் வந்து வட மாநிலங்களையும் இந்த பிரச்சனை பெருசாக பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சு. அதனால வந்து என்ன ஆச்சுன்னா Nayanthara மேலே வழக்கு பதியப்பட்டது. இப்படி ஒரு சூழ்நிலை வந்து Nayanthara இப்ப திடீர்னு பகிரங்கமா எல்லா பத்திலையும் வந்து மன்னிப்பு கேட்டாங்க. என்னடா இது மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா இந்த மன்னிப்புக்கு பின்னாடி அதுலயும் ஒரு வியாபாரம் இருக்குங்க. அவங்களுக்கு நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்கு தான் தான் இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நஷ்டம் மட்டும் இல்லைங்க, இந்த பிரச்சனையை நம்ம ஒரு நடிகையா இருந்து சமாளிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயமும், ரெண்டு காரணங்களால் வந்து அவங்க வந்து இன்னைக்கு மன்னிப்பு கேட்டு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. என்ன அந்த ஒரு காரணம்? வியாபாரம் நோக்கமும்னு சொல்லலாம், இன்னொன்று வந்து பயம் சொல்லலாம். இந்த ரெண்டு விஷயங்களை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த Nayanthara என்ன சொல்லி மன்னிப்பு கேட்டாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த ஒரு அறிக்கையா கொடுத்துருக்காங்க. இந்த அறிக்கை வந்து தமிழ்லையும் கொடுத்துருக்காங்க, ஆங்கிலத்திலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஆரம்பிக்கும் போதே என்ன பண்றாங்கன்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி மேலே போட்டு அதோடைய இதை ஆரம்பிக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னாலே நானும் ஒரு பக்தியான ஆள், நானும் வந்து நம்பிக்கையான ஆள், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவள் அப்படின்ற மாதிரி அவங்க மேலேயே ஆரம்பிக்கிறது நம்மளுக்கு தெரியுது. அதுக்கப்புறம் மக் மக்கள்கிட்ட வந்து நான் வந்து எதிர்மறை கருத்துக்களை வந்து விதைக்கிறதுக்காக நான் இல்லை, அதாவது மக்கள்கிட்ட கடவுள் இல்லை, கடவுளை பற்றி தவறுதலாக சொல்றதுக்கான எதிர்மறை எதிர்மறை கருத்துக்களை சொல்றது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் நான் சொன்ன கருத்துக்கள், நான் வந்து அந்த படத்தில் வந்து ராமர் வந்து மாமிசம் சாப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துக்கள் அந்த இடத்துல வந்திருக்கு. அதே மாதிரி வந்து நான் வந்து கடைசி குக்கிங் பண்ணும்போது சில நிகழ்வுகள் அது வந்து உங்களுடைய மனதை வந்து புண்படுத்தணும்னு நோக்கத்தில் நான் பண்ண கிடையாது, அப்படி புண்பட்டிருந்தா அதை வந்து மன்னிச்சுக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. Annapoorani படம் வந்து சென்சார் செய்யப்பட்டது. சென்சார் செய்யப்பட்டு தான் எங்கள் திரையுலகத்துக்கே வந்துச்சு, தேட்டர் ரிலீஸ் ஆச்சு. கடைசி ஓடிடி தளத்தில் வந்து இந்த படம் வந்து நீக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அங்கே வந்து நினைக்கவே இல்லை. இந்த படம் வந்து இந்த ஒரு கருத்துக்காக ஓடிடிலே வந்து நீக்குவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைச்சு பார்க்கவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் அங்கே குறிப்பிட்டிருக்காங்க. இதில் வந்து எல்லோருடைய மனதையும் புண்படுத்துற நோக்கத்துல நாங்க வந்து அந்த படத்தை எடுக்கவே கிடையாது. அது மட்டும் இல்லாம நான் வந்து எல்லா கோயில் கோயில்களுக்கும் போவேன். இப்ப இந்து கோயில் மட்டும் இல்லைங்க, சர்ச்சுக்கு போவேன், மசூதி, எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்து சாமிகளை வணங்குவேன். அதனால வந்து சாமிகளை வந்து நான் விமர்சிக்கிற ஆள் கிடையாது. அப்படி கடவுள் கடவுள்களை வந்து நம்ம வணங்குற அந்த கடவுள்களை வந்து உள்நோக்கத்தோட நான் எதுவும் விமர்சனமும் பண்றது கிடையாது. அப்படி நான் ஏதாவது பண்ணியிருந்தா அது தயவு செய்து என்ன மன்னிச்சிருங்க. நான் நான் இருபது ஆண்டுகள் இது வரைக்கும் சினிமா துறையில வந்து இருபது ஆண்டுகள் ஆகுது. அந்த இருபது ஆண்டுகள்ல எதிர்மறையான எண்ணங்களை வந்து மக்கள்கிட்ட வந்து விதைப்பேன். அதே மாதிரி வந்து மக்கள் சொல்ற நல்ல விஷயங்களை வந்து நான் எடுத்துக்கிருவேன் அப்படின்ட்டு சொல்லி அவரோட சேர்ந்து மன்னிப்பும் கேட்டிருக்காங்க. இந்த விஷயம்தான் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் பரவிக்கிருக்கு. இவங்க ஏன் திடீர்னு வந்து மன்னிப்பு கேட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து முன்கூட்டியே சொன்னோம். இன்னைக்கு வந்து Annapoorani அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் படம், அந்த தமிழ் படத்துல வந்த இந்த கடவுளை பற்றிய வந்த விமர்சனங்கள் பெரிய அளவுல பேசப்பட்டா அது வந்து தமிழ்நாட்டில் வந்து பப்ளிசிட்டி ஆயிருக்கு. தமிழ்நாட்டு அவங்க வந்து படம் எடுக்கும்போது அதான் எய்ம் பண்ணாங்க, இந்த கருத்துக்கள் வச்சா தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனைகள் வரும், அதனால வந்து இந்த படத்தோட எதிர்பார்ப்புகள் கூடும், அதனால வந்து இந்த படம் வந்து ஹிட் ஆகும் அப்படின்னு நினைச்சு பெரிய பலுக்கான அமௌண்ட்டை பிடிச்சலாம்னு நினைச்சு படத்தை ஆரம்பிச்சாங்க. படம் வந்து திரைத்துறையில வந்து அதிகமாக போகல. இதனால ஓடிடியில போட்டதுனால ஓடிடியில் என்னாச்சு, எல்லாரும் பார்க்க இந்த பிரச்சனை வந்து வட மாநிலத்துல இருக்கிற பல பேர் கையில் எடுத்துட்டாங்க. வட மாநிலத்துல ஒருவர் எடுத்து இந்த பிரச்சனை வந்து அது வந்து வழக்காக பதியப்பட்டது. Nayanthara மேல, ஜெய் மேல, இயக்குனர் மேல வழக்குகள் போடப்பட்டது. வழக்குகள் போட்டாலும் என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி Nayanthara இருந்த சமயத்துல அப்பதான் வந்து சில பேர் கருத்து சொல்றாங்க Nayanthara. இன்னைக்கு வந்து தமிழகத்துல விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி உதயநிதி மீதே வந்து சனாதனத்தை எதிர்த்து வந்து வழக்கு போட்டிருக்காங்க, எதிர்த்ததுனால வழக்கு போட்டிருக்காங்க. அதவே வந்து இவர் போய் அட்டன் பண்ண முடியாம இருக்காரு. அவருக்கே ஒரு மினிஸ்டருக்கே ஒரு முதலமைச்சருடைய மகனுக்கே இந்த நிலைமைனா நீங்க சாதாரண நடிகை உங்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லி சில பேர் அறிவுரை சொன்னதின் பேர்ல அவங்க வந்து பயம் வந்துருச்சு. ஆமா, ஒரு மினிஸ்டர் ஒரு மினிஸ்டர் அவர் சிஎம் உடைய மகனுக்கே இந்த நிலைமைனா நம்மளுடைய நிலைமை என்னன்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க தமிழகத்தை விட்டுட்டு இப்பதான் போய் இந்தியில கால் பதி கால் பதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தி படங்கள்ல இப்பதான் நடிக்கும் போது இப்பதான் படமும் வந்து ஹிட் ஆயிருக்கு, அவங்க நடிச்ச படமும் ஹிட் ஆயிருக்கு. இந்த சமயத்துல ராமர் பத்தி அவர் தவறுதலா சொன்னா அடுத்து வரும் இவருங்க படம் வந்து இந்தியில நடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அப்படியே நடிச்சாலும் அங்க வந்து அந்த படத்தை வெளியிடாத அளவுக்கு பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் வந்துட்டாலே என்ன ஆகும், இந்திக்காரங்க வந்து இவங்களை வந்து கால் சீட்டுக்கு வாங்க மாட்டாங்க, இவங்களை நடிக்க விட மாட்டாங்க. அதனால என்ன ஆகும்னா இவங்க இந்தியுடைய திரைத்துறை வந்து பாதிக்கும். இந்தியில வந்து ஒரு பல்கான அமௌண்ட் வந்து ஊதியமாக பெறுவாங்க, அது போகுது. அப்ப அவங்களுடைய இந்தி சினிமா அப்படின்ற ஒரு கனவு வந்து கலைக்கப்படுது, வருமானம் போகுது இந்த ஒரு பிரச்சனையினால. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, தமிழ் திரையுண்டா சம சரி பண்ணிடலாம், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திராவிடத்திற்காக குரல் கொடுக்குறவங்க இருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டு நம்ம சமாளிச்சலாம். ஆனா இந்தி திரையுலகத்தை வந்து சமாளிக்க முடியாது. அங்க வந்து ஹிந்தியில வந்து நம்மளுடைய கால் ஊன்ற டயத்துல நம்ம காலவே நம்மளே உடச்சிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதனால நம்ம வருமானம் போயிடும், இந்தி துறை ஒரு கனவே போயிடும் அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்து ஒரு மன்னிப்பு கேட்டுருவோம். மன்னிப்பு கேட்டா முடிஞ்சு, இந்த பிரச்சனை முடிஞ்சு. அதே மாதிரி வந்து இந்தி திரையுலகத்துலேயும் எப்பயும் போல நடிக்க ஆரம்பிச்சலாம், எப்பயும் போல வந்து இங்கே எப்படி டாப்பாக இருக்குமோ அந்த மாதிரி அங்கேயும் போய் நம்ம முயற்சி பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்க வந்து இன்னைக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்காங்கன்னு தான் நம்ம நம்பப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா திடீர்னு வந்து திடீர்னு ஒரு நடிகை வந்து நான் மன்னிச்சுங்க அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க வெளியிட்ட ஒவ்வொரு வரிகளை வந்து யோசித்து அவ்வளோ அருமையாக விட்டுருக்காங்க. எந்த இடத்துலையும் தவறுதலாக சொல்லவே கிடையாது. கரெக்டான பாயிண்ட் பாயிண்ட் அதை பார்த்த உடனே யாராக இருந்தாலும் சரி விடு, இது இந்த அளவு மன்னிப்பு கேட்டாங்க மன்னிச்சிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்க வெளியிட்ட வரிகளுடைய அர்த்தங்கள் இருந்துச்சு. அந்த அளவு தெளிவாக இருக்காங்க Nayanthara. அதனால தான் இந்தி திரையுலகில் ஜெயிக்கிறதுக்காகவும் இந்தி திரையுலகில் ஜொலிக்கிறதுக்காகவுமே இந்த பகிரங்கமான மன்னிப்பை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம கருத வேண்டியதாக இருக்குது.